Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
கட்டுக்கட்டா செலவு பண்ணி கட்டுப்பாட்டுகளோட வளர்க்கப்பட்ட கட்சி பாஜக. இன்னைக்கு அந்த கட்சி கங்கனாவால காலி ஆயிட்டு இருக்குது. அதாவது வரக்கூடிய ஹரியானா தேர்தல், இந்த தேர்தலில் வந்து நமக்கு வெற்றி நிச்சயம்னு நிச்சயதார்த்தமே பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப கங்கனா பண்ண வேலையால ஹரியானாவோட வெற்றி மொத்தமா நக்கிக்கிட்டு போயிருச்சு. இதுக்கு நடுவில் வேற நம்ம ஜி வந்து அவருடைய புனித கையால சிவாஜியோட சிலை திறந்து வச்சாரு. வீர சிவாஜியோட சிலையை திறந்து வைக்கிறேன்னு நம்ம ஜி அவருடைய புனித கையால திறந்து வச்சாரு. இன்னைக்கு அந்த சிவாஜி சிலை சும்மா சுக்குநூறா நொறுங்கி போயிருக்குது. அப்போ தொடர்ந்து திரும்புற பக்கமெல்லாம் இப்படி அடி வாங்கிட்டு இருந்தா எங்க ஜி எப்படி உலக தலைவர் ரேஞ்சுக்கு போறது, அவர் எப்படி உக்ரைன் போற நிறுத்துறது? அதாவது இப்ப மேட்ரு என்னன்னா, இந்த காரா பூந்தியில கலர் பவுடர் போட்டு காப்பித்தூள்ல கலக்கி சாப்பிடுற மாதிரி கலர்ஃபுல்லா இருக்கக்கூடிய கங்கனா, அவங்க வந்து இந்த கங்கனா எப்போ வாயை திறந்தாலும் கர்மாந்திர புச்ச பேச்சாதான் பேசிட்டு இருப்பாங்க. அதுலயும் இப்போ பாஜக எம்பி ஆனதுக்கு அப்புறம் பேச்சு சுத்தமா அளவே இல்லாம ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ சமீபத்துல கங்கனா ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுக்குறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Bangladesh ல பாத்தீங்கன்னா அங்க பெரிய ஒரு கலவரம் நடந்துட்டு இருக்குது. அந்த கலவரத்தால பல பிணங்கள் வந்து பாலங்கள்ல தொங்க விடப்பட்டுக்கிட்டு இருக்குது, பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கேயும் இந்தியாவிலையும் அப்படி ஒரு நிலைமை வர்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்களே, அப்ப அந்த விவசாயிகளோட போராட்டத்துக்கு மத்தியில இங்கேயுமே அப்படி ஒரு திட்டம் இருக்கப்பட்டுச்சு, அப்படி ஒரு திட்டம் போடப்பட்டுச்சு. ஆனா இங்க இருக்கக்கூடிய தலைவர் அவர் ஒரு வலுவான தலைவர், தூர நோக்கோட சிந்திக்கக்கூடிய தலைவர் இருக்கிறதால அந்த திட்டங்கள்லாம் முறியடிக்கப்பட்டுச்சு. இந்த விவசாயிகள் போராட்டத்தில் இந்த மாதிரி பல வகையான வேலைகள் செய்யறதுக்காக பல பேர் திட்டம் போட்டாங்க. குறிப்பா சைனா, அமெரிக்கா மாதிரியான அந்நிய சக்திகள்லாம் இதுல வந்து பல வகையான திட்டங்கள் போட்டாங்க. ஆனா எங்க ஜி வந்து அவர் ஒரு தூர நோக்கோட செயல்படுறதால, ஒரு வலிமையான தலைவரா இருக்கிறதால இந்த திட்டங்கள் எல்லாமே முறியடிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த அம்மாவுக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்துட்டாங்க, மோடியை வந்து புகழ்ந்து ஒரு ஜால்ரா அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக விவசாயிகளையும் விவசாயிகளோட போராட்டத்தையும் அவ்வளோ கொச்சையா பேசி விவசாயிகள் கொலை பண்ணி தொங்குறதுக்கு தயாரா இருந்தாங்க, பெண்கள் கற்பழிக்கிறதுக்கு தயாரா இருந்தாங்கன்னு சொல்லி அந்த விவசாயிகளுடைய போராட்டத்தையும் அவ்வளோ கொச்சையா பேசியிருக்குது இந்த மைதாமா மூஞ்சி. இல்ல கங்கனா இப்படி எல்லாம் பேசுனதாலதான் சமீபத்தில் கூட நம்ம பார்த்தோம்னா சண்டிகர் ஏர்போர்ட்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் காவல் அதிகாரி குல்விந்தர் அப்படி சொல்லக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி, அவங்க என்ன செஞ்சாங்க, கங்கனாவோட கன்னத்திலே கைமா போட்டு அனுப்புனாங்க. அவ்வளோ அடிபட்டும் கூட கொஞ்சம் கூட இன்னும் திருந்தல. அன்னைக்கு அவங்க அவ்வளோ கோபமா அடிக்கிறதுக்கு காரணம் என்ன, இத்தனைக்கு எம்பி ஆயிட்டாங்க, எம்பி பதவி எம்பி ஆயிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க. அந்த டைம்ல ஒரு எம்பின்னு கூட பார்க்காம அரைகிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த கங்கனா பேசின பேச்சு. அன்னைக்கு விவசாயிகளோட போராட்டம் அவ்வளோ பெரிய அளவுல போயிட்டு இருக்கும்போது அந்த விவசாயிகளை கொச்சப்படுத்துறாங்க. ஏன்னா அந்த விவசாயிகளுடைய போராட்டத்துல ஒரு வயசான ஒரு அம்மா, மஹிந்தர் கவுருன்னு சொல்லக்கூடிய ஒரு வயசான பாட்டி கூணு விழுந்து போய் அந்த அளவுக்கு உரிமைக்காக போராடினாங்க. அந்த அம்மாவா இருக்கட்டும், அதே மாதிரி சிஏஏ போராட்டம் நடக்கும்போது பில்கிஸ் தீதின்னு சொல்லக்கூடிய ஒரு வயசான அம்மா, இந்த ரெண்டு பாட்டிமா தான் அந்த போராட்டத்தையே முன்னிருந்து நடத்தினாங்க. அவ்வளோ ஒரு ஏன் வயசானாலும் பரவாயில்ல, என்னால முடியலனாலும் பரவாயில்ல, எங்களோட உரிமையை நாங்கள் விட்டு தர மாட்டோம்னு சொல்லி சிஏஏ போராட்டத்திலேயே அந்த அம்மா போராடினாங்க, இங்க விவசாயிகள் போராட்டத்திலேயே போராடினாங்க. இந்த ரெண்டு பேரோட இந்த இந்த உரிமை குரலை பார்த்து டைம்ஸ் மேகசின் அவங்க வந்து இவங்க உலக அளவுல சிறந்த நூறு தலைவர்கள் அப்படிங்கிற லிஸ்ட்ல இந்த ரெண்டு பாட்டிகளையுமே இடம்பெற செய்தாங்க. அப்போதான் கங்கனா என்ன செஞ்சாங்க, இவங்கெல்லாம் எதுக்கு நீங்க இந்த டைம்ஸ்ல அந்த ஹண்ட்ரட்ல நீங்க இவங்களை சேர்க்குறீங்க, இவங்கள மாதிரி இந்த மஹிந்தர் கவுர் மாதிரியான இந்த பாட்டியா இருக்கட்டும், பில்கிஸ் தீதி மாதிரியான பாட்டிகள் இருக்கட்டும், இவங்கெல்லாம் நூறு ரூபாய் கொடுத்தாலே வந்துருவாங்களே. அப்போ அந்த போராட்டம், அந்த விவசாயிகளோட போராட்டத்தில் போராடக்கூடிய போராளிகள், இங்க இருக்கக்கூடிய சிஏஏக்கான போராட்டம் பண்ண அந்த மக்கள், இவங்க எல்லாம் நூறு ரூபாய் வாங்கிட்டு தான் போராட்டம் பண்றாங்க, கூலிக்கு தான் போராட்டம் பண்றாங்கன்னு சொல்லி அவ்வளோ கொச்சையா அன்னைக்கு பேசினாங்க. அப்படியெல்லாம் பேசினதால தான் அந்த சண்டிகர் ஏர்போர்ட்ல வேலை செய்யக்கூடிய அந்த காவல்துறை பெண் அதிகாரி கன்னத்திலே பலார்னு அரைஞ்சாங்க. ஏன்னா அவங்களோட குடும்பமும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்ப இப்போதான் சமீபத்துல தான் கன்னத்துல அடி வாங்கி இன்னும் அந்த காயம் கூட ஒன்றும் ஆறி இருக்காது, அதுக்குள்ள திரும்ப அடுத்த திமிரு பிடிச்ச பேச்சு, விவசாயிகளை இவ்வளவு கொச்சையா கற்பழிக்க கூட தயாரா இருப்பாங்க, கொலை செய்ய கூட தயாரா இருப்பாங்க மாதிரி அவ்வளவு கொச்சையா பேசுறாங்க. சரி, இப்போ எதுக்கு கங்கனா வந்து இவ்வளவு வேகமா பேசுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கங்கனா நடிச்சிருக்கக்கூடிய அடுத்த படம் இன்னும் கொஞ்ச நாள் ரிலீஸ் ஆக போகுது, எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தியோட கதையை, இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க, அதை வந்து நாங்க அப்படியே படமா எடுத்து காட்டுறோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு படம். காரணம் என்னன்னா, நம்ம மோடிஜி கூட இப்ப சமீபத்தில் நாடாளுமன்றத்திலே பேசியிருந்தாரு, இந்த எமர்ஜென்சி வந்துச்சு, இந்தியாவோட இருண்ட காலம் அது அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல பேசியிருந்தார் இல்லையா? அந்த பேச்சை வலுவாக்குறதுக்காக இப்போ ஒரு படம் ஒன்று எடுத்திருக்கிறாங்க. அந்த எமர்ஜென்சி சொல்லி படம் எடுத்துட்டு அதுல அந்த படத்தோட போஸ்டர், அந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தாலே கங்கனா வந்து இந்திரா காந்தியை நடிக்கிறாங்க. அவங்களுடைய அந்த லுக்கு, அவங்க பண்ணக்கூடிய அந்த ஆக்ஷன் பார்த்தாலே இந்திரா காந்தியை எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு பெண்ணா காட்டுறாங்கன்றது நமக்கு அதில் புரியும். அப்ப இந்த படம் எடுக்கிறதுக்காக, இந்த படத்தோட ஒரு ப்ரொமோஷனுக்காக இப்ப டிவி சேனல்ல ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. ஏன்னா கங்கனா ஒரு படம் நடிச்சா அதை மக்கள் இப்ப கண்டிப்பா பார்க்க மாட்டாங்க, ஒரு படமும் யாராவது நல்லாவே இருக்காது. இந்த கங்கனாவுடைய படத்தை யார் பார்ப்பானா, சங்கிகள் மட்டும் தான் பார்ப்பாங்க. அந்த சங்கிகளை குஷிப்படுத்துறதுக்காக தான் இப்ப கங்கனா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, Bangladesh ல வந்து அப்பேற்பட்ட கலவரம் நடக்குது, கொலை பண்றாங்க, பெண்களை கற்பழிக்கிறாங்க. ஆனா இந்தியாவில் வந்து இப்படிலாம் நடக்காதது காரணம் இங்க ஒரு வலிமையான தலைவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா உருட்டிட்டு கிடக்குது. ஏன் இந்தியாவில் இப்ப இப்படிப்பட்ட சம்பவங்கள், உங்களுடைய ஜியோடைய இந்த பொற்கால ஆட்சியில இப்ப ஏற்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்கலையா? Bangladesh ல பாலத்துல கட்டி தொங்க விட்டாங்க நீங்களே. இங்க மணிப்பூர்ல மணிப்பூர்ல இருக்கக்கூடிய ஜிரிபாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாவட்டத்துல ஒரு டேவிட் திக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பையன், அந்த பையன் ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யக்கூடிய ஒரு பையன். அவங்க அப்பா ஒரு ஹேண்டிகேப்புங்கிறதால அவன் பாம்பேல ஹோட்டல்ல வேலை செய்யறான். அப்பாவை பார்த்துக்க இங்க ஆள் இல்லையேன்னு சொல்லி லீவுக்கு ஊருக்கு வந்த பையன். அந்த மணிப்பூர் கலவரம், அந்த பெண்களை நிர்வாணப்படுத்தப்பட்டாங்களே, அந்த கலவரம் உச்சத்துல இருந்த நேரத்துல இந்த பையன் அப்பாவை பார்த்துக்கிறது காரணம் தான். அங்க இருக்கக்கூடிய அந்த மெய்த்தி இனத்தை சேர்ந்த அந்த வெறி பிடிச்ச அந்த சங்கிகள் வந்து இந்த குக்கி கிறிஸ்தவர்கள், இவன் டேவிட் திக், இவனை இவங்க குடும்பத்தை அடிச்சு நாசம் பண்ணி அவங்க வீட்டை கொளுத்தி கடைசியில் டேவிட் டேவிட் திக்க கொன்னே போட்டாங்க. கொன்னு போட்டு தலையை அறுத்து அந்த தலையை கொண்டு போய் வீட்டு வாசல்ல இருந்த மூங்கில் கொம்புல போய் தலையை போய் சொருகி வச்சுட்டு போனானுங்க. Bangladesh ல நடந்ததோட மிகப்பெரிய கொடூரம் இங்க மணிப்பூர்ல நடந்துச்சு, இன்னும் அங்க நடந்துகிட்டு தான் இருக்குது. அதனாலதான் இப்ப மணிப்பூரோட இந்த முதலமைச்சர் அவர் ராஜினாமா செய்யணும்னு சொல்லி இப்போ வரைக்கும் தொடர்ந்து கோரிக்கைகள் எழுந்துட்டு இருக்குது. அதே மாதிரி Bangladesh ல பெண்கள்லாம் கற்பழிக்கப்படுறாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் இங்க நடக்கல? இங்க தொடர்ந்து டெய்லி டெய்லி மணிப்பூர் சம்பவத்தை விட்டுருவோமே, மணிப்பூர்ல நடந்தது விட்டுருவோம். இப்போ இந்த குறிப்பிட்ட அந்த ஒரு மாசத்துல மட்டுமே இப்போ உத்தரப்பிரதேசல பதிமூணு பதினாலு வயசு இருக்கக்கூடிய ஒரு தலித் சிறுமி குளிக்கிறதுக்காக குளத்துக்கு போனா அந்த இடத்துல கற்பழிக்கப்பட்டு கொடூரமா கொல்லப்பட்டிருக்கிறான். உத்தரகண்ட்ல ஒரு நர்ஸ் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண், அவங்க வேலை முடிச்சு வீட்டுக்கு போகக்கூடிய வழியில அந்த பெண்ணுமே கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த மேற்கு வங்கம், மேற்கு வங்கத்துல டாக்டர் ஹாஸ்பிட்டல்ல வச்சு டாக்டர் கொல்லப்பட்ட விவகாரம். பெங்களூர்ல ஒரு ஐடிஐல வேலை செய்யக்கூடிய ஒரு பொண்ணு வேலையை முடிச்சு ரிட்டர்ன் வீட்டுக்கு போகும்போது நடு ரோட்ல வச்சு கற்பழிச்சு கொல்லப்பட்டிருக்காங்க. நடு ரோட்ல வச்சு கற்பழிக்கப்பட்டாங்க, கொல்லப்படல, நடு ரோட்ல வச்சு கற்பழிக்கப்பட்டாங்க. கடைசியில் அவங்க அவங்களோட உறவினர்கள் போய் தேடி பார்க்கும்போது நடு ரோட்ல அந்த பொண்ணு நிர்வாணமான ஒரு நிலையில இருந்தாங்க. சரி, இதெல்லாம் கூட போன வாரம் நடந்துச்சு. நேத்து நடந்த மேட்ரு உத்தர உத்தரப்பிரதேசத்துல ஃபரூக்காபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. இந்த ஃபரூக்காபாத் பகுதியில ஒரு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, அந்த ஒரு ஒரு அக்காவுக்கு பதினெட்டு வயசு, தங்கச்சிக்கு பதினஞ்சு வயசு. இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க என்ன பண்ண, நேற்று கிருஷ்ண ஜெயந்தி இல்லையா, அம்மா நாங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு ஊர்ல போய் திருவிழா போய் வேடிக்கை பார்த்துட்டு வரோமா அப்படின்னு சொல்லி இந்த திருவிழாவை வேடிக்கை பார்க்க போன பிள்ளைங்க, எங்கடா போன பிள்ளைங்க ஆளை காணாமன்னு சொல்லி பெத்தவங்க போய் தேடி பார்க்குறாங்க. அங்க ஒரு காட்டுக்குள்ள மரத்துல தூக்குல தொங்க விடப்பட்ட நிலைமையில கிடக்குறாங்க. அப்ப இந்த அளவுக்கு தான் எங்களுடைய பாஜகவுடைய டபுள் என்ஜின் ஆட்சி நடக்குது. மத்தியிலும் பாஜக, மாநிலத்திலும் பாஜக. பெண்களுக்கு நாங்க பாதுகாப்புன்னு உருட்டுறாங்க. Bangladesh ல தான் பெண்களுக்கு அப்படியே ஒரு மோசமான நிலைமைன்னு சொல்லி உருட்டுறாங்க. இங்க உங்களுடைய டபுள் இன்ஜின் ஆட்சி நடக்கக்கூடிய, உங்களுடைய பொற்கால ஆட்சின்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசம், அந்த உத்தரப்பிரதேசம் நாளுக்கு நாள் இவ்வளவு மோசமான சம்பவம். கிருஷ்ண ஜெயந்தியோட திருவிழாவை வேடிக்கை பார்க்க போன பெண்களோட நிலைமை என்னன்னா, கடைசியில மரத்துல அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களும் மரத்துல தூக்குல தொங்கக்கூடிய இந்த அளவுக்கு தான் மோசமான நிலைமை நடந்துட்டு இருக்குது. இதுல இந்த அம்மா Bangladesh ஓட போய் சண்டை போடுறாங்க. இப்ப பார்த்தோம்னா நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுறத விட Bangladesh ல நடக்கிறத குறிப்பிட்டு அதை ஒப்பிட்டு காட்டி பேசுறது இப்போ ஒரு ட்ரெண்டாவே ஆயிப்போச்சு. நம்ம தலைவர் மோடிஜி கூட பார்த்தோம்னா சுதந்திர தின உரையிலே கூட அதை மென்ஷன் பண்ணி பேசி காமிச்சிருந்தாரு. அனுராக் தாக்கூர் இதை பத்தி பேசியிருந்தாரு. இப்ப எல்லாத்துக்கும் மேல நம்ம யோகிஜி யோகிஜி உத்தரப்பிரதேசல ஒரு மாநாட்டுல ஒரு மீட்டிங்ல பேசுறாரு. அங்க என்ன பேசுறாருன்னா, திரும்பவும் யோகி பேசுனாலே தெரியும் இந்து முஸ்லீம் பிரிவினையை தூண்டி விடுற மாதிரி பேசுவாரு. அந்த மீட்டிங்ல அங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்து பேசுறாரு, இந்த மாதிரி சகோதர சகோதரிகளே நம்ம எல்லாம் வந்து ஒத்துமையா இருக்கணும். யார சொல்றாரு? இந்துக்களை மென்ஷன் பண்ணி காட்டுறாரு. நம்ம இந்துக்கள் நம்ம எல்லாமே வந்து ஒத்துமையா இருக்கணும். நம்ம மட்டும் ஒற்றுமையை விட்டுட்டோம்னு வைங்க, Bangladesh ல நடக்குது பாருங்க, அந்த மாதிரி நமக்கு நிலைமை வந்துடும் அப்படின்றாரு. அதாவது Bangladesh ல வந்து இந்துக்கள் வந்து சிறுபான்மையா இருக்கிறாங்க, அதனால இந்துக்கள் அங்க தாக்கப்படுறாங்க அப்படின்ட்டு. இங்கேயுமே இந்திய இந்தியாவிலையுமே நம்ம வந்து பல்வேறுபட்ட நம்ம பிரிஞ்சு போயிட்டோம் அப்படின்னா இங்கேயுமே நம்மளை தாக்க வந்துருவாங்க. இங்க வந்து இவங்க இவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகுது, அந்த குறிப்பிட்ட மதத்தோட எண்ணிக்கை அதிகமாகுது, நம்மளும் நாளைக்கு இந்த மாதிரி தாக்குதல் உள்ளாகக்கூடிய ஒரு நிலைமை வரும், அதனால நம்ம ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லி இவருமே அந்தந்த திருப்பம் ஏற்கனவே அவரோட பிரச்சாரம் தான் தெரியும்ல, இந்த தேர்தல் வந்து எண்பதுக்கு இருபதுக்கு நடக்கக்கூடிய தேர்தல் அப்படின்லாம் பேசினார்ல, அதே பாணியில தான் இப்ப திரும்பவும் ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பேசிட்டு இருக்கிறாரு.
என்ன ஒண்ணு, இப்ப இந்த கங்கனா பேசுனாங்களே Bangladesh ஐ ஒப்பிட்டு விவசாயிகளை கொச்சப்படுத்தக்கூடிய பேசி பேசுனதால இது பாஜகவுக்கு பெரிய அளவுல ஒரு ஒரு சிக்கல்ல மாட்டிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாலு மாநில தேர்தலில் ஹரியானாவுடைய தேதி மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் மகாராஷ்டிராவுடைய தேதியோ ஜார்க்கண்டோட தேதியோ ஒன்றும் சொல்லல. ஜம்மு காஷ்மீருடைய ஜம்மு காஷ்மீருடைய தேர்தல் தேதியை சொன்னாங்க. அது கோர்ட்டு தேர்தல் நடத்தி ஆகணும், செப்டம்பர் ரெண்டுக்குள்ள நடத்தி ஆகணுன்றதால வேற வழி இல்லாம சொன்னது. ஆனா அவங்க நம்பி இருக்க இந்த மூணு மாநிலத்தில் நம்பி இருக்கிறது ஹரியானாவை மட்டும்தான். அதனால ஹரியானாவுடைய தேர்தல் தேதியை மட்டும் சொல்லியிருந்தாங்க. இந்த ஹரியானாவுல விவசாயிகளோட எண்ணிக்கை பெரிய அளவுல இருக்கிறாங்க. அப்ப நம்ம எப்படியாவது இங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான்ல இருக்கிறாங்க. ஆனா ஹரியானாவுடைய கள நிலவரத்தை பார்த்தோம்னா ஆல்ரெடி அங்க பாஜகவுடைய பாதி செல்வாக்கு போயிருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அங்க பத்துக்கு பத்து நாடாளுமன்ற தொகுதியிலுமே ஜெயிச்சாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்துக்கு அஞ்சு தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்ப ஆல்ரெடி பாதி அவங்களுடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்கிற நேரத்துல இப்ப கங்கனா வந்து விவசாயிகளை ரொம்ப கொச்சப்படுத்தி பேசுனதால அங்க பெரிய அளவுல ஒரு அதிருப்தி ஒண்ணு உருவாயிருக்குது. பக்கத்திலே ஹரியானாவுக்கு பக்கத்திலே பஞ்சாப் இருக்குது. பஞ்சாப்ங்கிறது விவசாயிகளை மையமாக கொண்ட ஒரு மாநிலம். அதோட தான் பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பாஜக தலைவர் நேற்று கங்கனாவோட பேச்சை கடுமையா கண்டிக்கிறாரு. அது இல்லாம பாஜகவுடைய மேல்மட்டத்திலிருந்து அறிக்கையை வெளியிட்டாங்க. கங்கனா பேசின பேச்சு அப்படிங்கிறது அது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து தானே தவிர அது கட்சியோட கருத்து இல்ல. KanganaRanaut இனிமே இது மாதிரியான பேச்சுக்கள் பேசக்கூடாது, கட்சியோட உத்தரவு இல்லாம நீங்க எங்கேயுமே அந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லி கங்கனாவை கடுமையா கண்டிச்சு கிட்டத்தட்ட மண்டையில கொட்டாத குறையா இவ்வளவு கடுமையா கண்டிச்சிருக்காங்க. ஏன்னா பெரிய அளவுல இன்னைக்கு அதிருப்திகள், பெரிய அளவுல எதிர்ப்புகள் உருவாகி கங்கனாவை நீங்க கட்சியை விட்டு ராஜினாமா பண்ண வைக்கணும், கட்சியை விட்டு அவங்கள தூக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பல கண்டனங்கள் உருவாயிருக்குது. எது எப்படியோ கங்கனா பேசின அந்த பேச்சால இப்ப ஹரியானால நம்ம எப்படியோ ஜெயிச்சிடணும் அப்படின்னு பெரிய அளவுல இவங்க மெனக்கெடக்கூடிய நேரத்துல கங்கனாவுடைய இந்த விவசாயிகளை கொச்சப்படுத்தக்கூடிய இந்த பேச்சால இப்ப ஹரியானாவுடைய இந்த பாஜக நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த வெற்றியுமே இன்னைக்கு அவங்களுக்கு கையை விட்டு போயிருச்சுன்றதான் யதார்த்தம். சரி, ஹரியானா தான் கங்கனா பேச்சின பேச்சால ஒரு மாதிரி போயிருச்சு, மகாராஷ்டிராவிலையாச்சும் எப்படியாவது முக்கி திணறி ஏதாவது பண்ணிடலான்னு பார்க்கும்போது நேற்று மகாராஷ்டிராவிலையும் மொத்தமா போச்சு. மகாராஷ்டிராவில் அங்க சத்ரபதி சிவாஜியோடைய சிலை திறந்து வச்சாங்க. கடந்த ஜனவரி மாசம் தான் அந்த மாநில அரசால ஏற்பாடு பண்ணி பிரதமர் மோடியோட கையால் நாங்க திறந்து வைக்கிறோம்னு சொல்லி நம்ம மோடிஜி அவருடைய புனித கையால கடந்த ஜனவரி மாசம் தான் அதை திறந்து வச்சாரு. ஆனா இப்ப பேஞ்சிருக்கக்கூடிய அந்த மழை ஒரு மழைக்கே தாக்கு பிடிக்காம வீர சிவாஜியோட கீழே சீலை கீழே விழுந்து சுக்குநூறா தூள் தூளா உடைஞ்சு போச்சு. அதை இனிமே ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு தூள் தூளா உடைஞ்சு போயிருக்கு. முப்பத்தஞ்சு அடி உயர சிலை. ஏன்னா மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அங்க சிவாஜி வந்து ஒரு முக்கியமான தலைவராக பார்க்கப்படுறாரு. வீர சிவாஜிங்கிறது அங்க அவரை மையமா வச்சு பல அரசியல் அங்க நகரும். அப்ப அந்த சிவாஜியோட சிலை இங்க கீழே விழுந்திருக்கு. இப்போ ஒரு ஒரு மலைக்கு கூட தாக்கு பிடிக்காம கீழே விழுந்து சுக்குநூறா உடைஞ்சிருக்குன்னா இதுக்கு பின்னாடி எப்பேற்பட்ட ஊழல்கள் நடந்திருக்கும். அப்ப சிவாஜியோட சிலையிலே ஊழல் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி அங்க பல்வேறுபட்ட கேள்விகள் வாங்குறதால அங்கேயுமே பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்காங்க. இவங்க தொடர்ந்து இவங்க செய்யக்கூடிய காரியங்களை பாருங்களேன். மக்களுக்கு என்ன தேவை, மக்களோட முன்னேற்றத்துக்கு, பொருளாதார முன்னேற்றத்துக்கு எதையுமே செய்யாம இந்த சிலை திறந்து வைக்கிறது இதுலயே தான் கவனம் வச்சுட்டு இருந்தாங்க. அதுல இப்ப அவங்க திறந்து வச்சதெல்லாம் பாருங்க. சமீபத்துல ராமர் கோயில் திறந்து வச்சாங்க. பல்லா கோடி செலவுல நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கிறோம் அப்படின்ற பேர்ல ராமர் கோயில் திறந்து வச்சாங்க. திறந்து சில மாசம் தான் ஆச்சு, ஒரு மலைக்கு ராமர் கோயில் உள்ள பல இடங்கள்ல தண்ணி ஒழுவ ஆரம்பிச்சிருச்சு. மழை தண்ணி உள்ள உழுது, உள்ள இருக்கக்கூடிய பூசாரி புலம்புறாங்க. ராமர் கோயிலுக்கு போகக்கூடிய அந்த அயோத்தியோட முக்கியமான பாதைகள் ரோடு அதுக்குள்ள பேர்ந்து போயிருச்சு.
புதுசா நாடாளுமன்ற கட்டிடம் பெருசா திறந்தாங்க. ஜனாதிபதியை கூட வர வைக்காம நடிகைகளை உள்ள வர வச்சு அந்த நாடாளுமன்றத்தில் அவ்வளவு பிரம்மாண்டமா திறந்தாங்க. ஒரு மழை பெஞ்சதுக்கே உள்ள தண்ணி உழுது, கடைசியில் பிளாஸ்டிக் பக்கெட்டை வச்சு பிடிக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்குது. ஏன் அட்டல் அட்டல் சே அட்டல் சேது அந்த பாலம் அவ்வளோ பதினேழாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கு அட்டல் பா சேது பாலம் திறந்து வச்சாங்க. பாலம் திறந்து அஞ்சு மாசம் தான் ஆச்சு, அதுக்குள்ள விரிசல் ஏற்பட்டுருச்சு. இப்போ தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் டெல்லி ஏர்போர்ட்ல டெர்மினல் ஒன்னு திறந்து வச்சாரு நம்ம ஜி. அவருடைய புனித கையால தான் இது எல்லாமே திறந்து வச்சாரு. டெர்மினல் ஒன்னு திறந்து வச்சாரு. இப்போ சமீபத்தில் பெஞ்ச ஒரு மழையில அங்க இருக்கக்கூடிய மேல்கூரை இடிஞ்சு விழுந்து கிட்டத்தட்ட மூணு பேர் அங்க இறந்து போயிட்டாங்க. அதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி உஜ்ஜயினில உஜ்ஜயினில வந்து ஒரு பெரிய ஒரு கோயிலை ஒன்று திறந்து வச்சாங்க. பல்வேறுபட்ட சிலைகள், அந்த நூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட சிலைகள், அதுல ஏழு சிலை ரொம்ப முக்கியமான சிலை. ஏன்னா சப்த ரிஷின்னு சொல்லக்கூடிய ஏழு முனிவர்களுடைய சிலை. அந்த சிலையில ஒரு மழை ஒரு காத்தடிச்சதுக்கு ஏழு இல்ல ஆறு சிலை கீழே விழுந்து சுக்குநூறா உடஞ்சு போச்சு. அப்போ இப்படி தொடர்ந்து கீழே விழுந்து இப்படி உடையிற திறந்து வைக்கிறாங்க, உடனே விழுந்துருது. அப்படிங்கும் போது இங்க மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நீங்க மக்களுக்கான ஆட்சியே செய்யறது இல்லையே, எப்போ பார் மத மக்களை வந்து தூண்டி விடுறது, மத ரீதியா மக்களை தூண்ட விடுறது, யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டா அவங்க மேல ரெய்டு விடுறது, இதுலயே உங்களுடைய கவனம் முழுக்க இருக்கிறதால உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே எப்படி செய்யணும், எப்படி முறைப்படி வழி நடத்தணுன்ற எந்த ஒரு புரிதலுமே உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் கேள்வி கேட்டு இருக்காங்க. ஏன்னா இதே அப்படியே தமிழ்நாடு பக்கம் வாங்க, நம்ம தமிழ்நாட்டுல ஆஹ் கன்னியாகுமரியில திருவள்ளூரோட சிலை அவ்வளோ உயரமான சிலை கடலுக்குள்ளேயே தான் இருக்குது. கடலுக்குள்ளேயே இருக்குது, கடல் காத்து பட்டு இருக்கு, அந்த உப்பு காத்துல கடலுக்குள்ளேயே இருக்குது. அந்த சிலை இது வரைக்கும் எந்த ஒரு பாதிப்புமே அடையல. சுனாமியே பார்த்துருச்சு. இந்த சுனாமில நாங்களாம் ஸ்விம்மிங் போடுவோம்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி உண்மையில நம்ம வள்ளுவர் சிலை கடலுக்குள்ளேயே சுனாமியை எதிர்கொண்ட சிலை இன்னைக்கு வரைக்கும் அந்த சிலைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. காரணம், இங்க மக்களுக்கு என்ன தேவை அதை மையமாக கொண்டு செயல்படுறதால இந்த தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. அங்க மக்களுக்கு என்ன தேவைன்னு பார்க்காம மதவெறியை மட்டுமே மையமாக கொண்டு செயல்படுறதால தான் திறந்து வைக்க எல்லாமே ஆறு மாசம் கூட தாங்க முடியாம, ஒரு வருஷம் கூட தாங்க முடியாம இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துட்டு இருக்குது. ஆக மொத்தத்துல இந்த தொடர்ந்து நம்ம ஜி திறந்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு பாலங்கள், ஒவ்வொரு சிலைகள் எல்லாமே கீழே விழுந்து உடஞ்சிட்டு இருக்கும் போது இது மட்டும் இப்போ உடையல. அடுத்து வரக்கூடிய நாலு மாநில தேர்தல், அந்த மாநிலத்தோட தேர்தல் ரிசல்ட் என்ன, அது எப்படி உடைய போறதுங்கிறதுமே இது மூலியமா நமக்கு கிளியரா புரியுது.
வேட்டை பராக்.